உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். மலடிய பிள்ளைத்தாட்சியாய் மாற்றினவர் நீரே நீரே. கனிக்கொடா மரங்களை சபித்தவரும் நீரே நீரே. மலடிய பிள்ளைத்தாட்சியாய் மாற்றினவர் நீரே நீரே. கனிக்கொடா மரங்களை சபித்தவரும் நீரே நீரே. உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். சப்பானியை குதிக்க வைத்தவர் நீரே நீரே. முடவனை நடக்க வைத்தவர் நீரே நீரே. கூனியை நிமிர வைத்தவர் நீரே நீரே. உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். குருடனை பார்க்க வைத்தவர் நீரே நீரே. செவிடனை கேட்க வைத்தவர் நீரே நீரே. உமையனை பேச வைத்தவர் நீரே நீரே. உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். உம்மாலாகும் ஐயா எல்லாம் ஆகும். நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட்டால் நிற்கும். பிசாச துரத்தினவர் நீரே நீரே. வியாதிய சொத்தமாக்கினவரும் நீரே நீரே. பிசாசு துரத்தினவர் நீரே நீரே. வியாதிய சொத்தமாக்கினவரும் நீரே நீரே. கொல்லுகின்றவரும் நீரே, உயிர்ப்பிக்கின்றவரும் நீரே. கொல்லுகின்றவரும் நீரே, உயிர்ப்பிக்கின்றவரும் நீரே. உம்மால் ஆகும் ஐயா எல்லாம் ஆகும். உம்மால் ஆகும் ஐயா எல்லாம் ஆகும். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும்.